ஊழை நுழைந்தவர் போகின்றவாறே. புடைவை கிழிந்தது போயிற்று வாழ்க்கை. அடையப்பட்டார்களும் அன்பிலரானார். கொடையில்லை கோடில்லை கொண்டாட்டமில்லை நடையில்லை நாட்டில்.
அடியார்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் ஐந்தாம் தந்திரம் 1547வது மந்திரம். அந்நெறி நாடி அமரரும் முனிவரும் செந்நெறி கண்டார் சிவனெனப் பெற்றார்பின் முன்னெறி நாடி முதல்வன் அருளினார் செந்நெறி செல்லார் திகைக்கின்றவாறே. முதல் நாலு வரியில இருக்கக்கூடிய முதல் சொற்களே போதுமானது. அந்நெறி, செந்நெறி, முன்னெறி, திருப்பி அங்க செந்நெறி, இங்க செந்நெறி. ஒரு கோலை எப்படி அடையணும் அப்படின்ற ஒரு ரூட்ல நம்ம கரெக்டா போனோம்னா அடையலாம் அப்படின்றது தான் அந்த பாடலுடைய மெயின் தீமு. அதுக்கு உதாரணங்களாக அமரர்களும் முனிவர்களும் இருக்கின்றார்கள், சித்த பெருமக்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் சென்ற அந்த நெறியை, செம்மையான நெறியை அவர்கள் சென்று சிவனை அடைந்தார்கள். அப்படி செல்லாதவர்கள் திகைத்து கொண்டு நிற்கின்றார்கள் அப்படின்றதுதான் அந்த பாடலுடைய மெயின் தீமா நான் உணர்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
ரத்னகுமார் ஐயா இருக்காங்க ஐயா. வாங்க ஐயா ரத்னகுமார் ஐயா. வணக்கம் ஐயா.
ஐயா லிசனிங் மோட் போட்டிருக்காங்கம்மா.
சரிங்க ஐயா, சரிங்க. நான் கவனிக்கல. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. திருமந்திரம் 1546. அந்நெறி நாடி அமரர் முனிவரும் செந்நெறி கண்டார் சிவனெனப் பெற்றார் பின் முன்னெறி நாடி முதல்வன் அருள் இலார் செல்நெறி செல்லார் திகைக்கின்றவாறே. என்னோட இதுல செல் நெறின்னு போட்டிருக்காங்க. செல் நெறி செல்லார் திகைக்கின்றவாறே. Translation: Desiring that path, the celestials and the ascetics found that path of perfection and became Shiva. The others following other paths without his grace fumble, choosing not the right path of pursuance.
அந்நெறி நாடி அமரரும் முனிவரும். அந்நெறி அந்த நெறியை இறைவன் சொன்ன திருமூலர் சொல்லிட்டு வர அந்த இறைவனோட சிவ நெறியை நாடி அமரரும் முனிவரும் தேவர்களும் முனிவர்களும் செந்நெறி கண்டார் சிவன் என்ன பெற்றார் பின். அந்த அதான் நம்ம அறியாமையில இருந்தே சிவனை பிடிக்க முடியாது. அமரர் நிலைக்கு முனிவர் நிலைக்கு நாமளும் வந்து அந்த தவ நிலையெல்லாம் கொண்டு வரணும். நம்மளோட அறியாமையெல்லாம் போக்கி அந்த தெய்வ நிலைக்கு நம்ம கொண்டு வந்து அந்த நெறியில நிற்கும் போதுதான் நம்மளை வந்து சிவனை பார்க்க முடியும். நான் வந்து இந்த பாசத்திலே தான் இருக்கேன், நான் வந்து சிவனை பார்க்க முடியுமானா இல்லை. நீங்க தவம் இறைவனை பிடிக்கணும்னு நினைச்சு அந்த இதுல நம்ம இறங்கி போகணும். அந்த அமரர் நிலைக்கும் முனிவர் நிலைக்கும் நாமளும் வரணும். அதே சமயம் இந்த நம்மள்ட்ட இருக்க பகையெல்லாம் நீங்கணும். அது அந்த இதெல்லாம் நம்ம அதெல்லாம் நீங்கி அமரரும் முனிவரும் எந்த நிலையில இருக்கிறாங்களோ அந்த நிலைக்கு நம்ம முதல்ல வரணும். அந்த இயமம் நியமம்லாம் ஃபாலோ பண்ணி அந்த மனிதர் நிலையில இருந்து அடுத்த நிலைக்கு அந்த அறியாமை இல்லாம வந்தோம்னா அந்த நெறியில செம்மையான அந்த நெறியில நிற்கும் போது, உண்மையான அந்த நெறியில நிற்கும் போது கண்டார் சிவன் என்ன பெற்றார் பின். அவங்க அந்த மாதிரி நிற்கும் போதுதான் உணர்ந்தாங்க, தான் சிவன் தான் அப்படிங்கிறத உணர்ந்தாங்க. ஆனா அந்த மாதிரி இந்த அறியாமையிலே இருக்கிற மக்கள் வந்து முன்னேறினா இப்ப எப்படி கோபத்துக்கும் முன் கோபத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, கோபம்னா நமக்கு ஏதாவது ஒரு வெளியில நடக்கிற ஒரு விஷயத்தினால நமக்கு கோபம் வந்தா அது சாதாரண கோபம். முன் கோபம்னா நான் கோபத்திலே இருக்கிறது, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த அந்த கோபம் வெளில வந்துடுது. அப்ப ஏற்கனவே ஒரு விஷயம் நம்மள்ட்ட இருக்கு, அதையே வச்சுக்கிட்டே நம்ம புடிச்சுக்கிட்டு அந்த அறியாமையிலே புடிச்சுக்கிட்டு இருக்கிற நெறிதான் மனம் படி. நம்ம மனம் படி இன்னைக்கு இது செய்யணுமா அதை செய்வோம், அந்த மாதிரி நம்ம மனம் படி போற நெறியை நம்ம வந்து புடிச்சுக்கிட்டு முதல்வன் அருள் இல்லா, இறைவனோட அருள் இல்லாம செல்நெறி செல்லார், செல்ல வேண்டிய நெறியில செல்லாம அப்படி செல்றவங்க வந்து செல்லார் அப்படின்னா அதுல போறவங்க திகைக்கின்றவாறே. அவங்கள் வந்து திகைப்புன்னா பயம், குழப்பம் அந்த மாதிரி அந்த இடத்துலதான் நிக்கிறாங்க. ஏன்னா அந்த அறியாமை தான், அந்த அறியாமையில இருக்கிறதுனால அந்த அறியாமை இல்லாம அமரர் முனிவர் நிலைக்கு வரணும்னா அந்த பகையெல்லாம் நமக்குள்ள இருக்க பகையெல்லாம் நீக்கி தியானம் தவம்ன்றத இதுல அந்த செந்நெறியில நம்ம நின்னோம்னா கண்டார் சிவன், நம்மளும் உணர்வோம் அந்த சிவனை, இறைவனை உணர முடியும் அப்படிங்கிறதான். இங்கேயும் திரும்ப திரும்ப சொல்றது எதுன்னா, நம்ம வந்து வந்திருக்கிறது எதுக்கோ அந்த வேலையை பார்க்கணும் அப்படிங்கிறதுதான். பிறவி பயனை நோக்கி நம்ம வந்து போகணும். இந்த அறியாமை எல்லாரும் நிறைய பேர் சொல்ற மாதிரி தான் கோயிலுக்கு வர்றதே வந்து 99% நீங்க பாத்தீங்கன்னா கோயிலுக்கு எதுக்கு வரோன்றதே வந்து சித்திகளுக்காக தான். என்ன தேவையோ அதுக்காக தான் வராங்க. அது ஓகே தான். அது அது தேவைங்கிற அளவுக்கு இருக்கிற வரைக்கும் அது ஓகே தான். அதுக்கு அடுத்து வந்து நான் இறைவனை உணரணுங்கிறதுக்காக அந்த கோயிலெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தணும். ஏன்னா அதுக்காக தான் உருவாக்குனது கோயில். எப்படி இந்த ஸ்கூலுக்கு வர மாதிரி தான். ஸ்கூலுக்கு போறோம், சாப்பிட்றோம், விளையாடுறோம், ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்கோம், எல்லாம் ரைட்டு, அதெல்லாம் தேவைதான், அதெல்லாம் இருந்தாதான் நம்ம படிக்கவும் முடியும். ஆனா இதெல்லாம் ஒரு அளவுக்கு செட்டில் ஆன பிறகு இப்ப எப்படி புதுசா ஒரு ஸ்கூல் போன உடனே கிளாஸ் எடுக்க மாட்டாங்க இல்லையா? கொஞ்ச நாள் அவங்க வந்து எல்லாம் பழகி செட் ஆகணும்னு இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம செட் ஆகுற வரைக்கும் இதெல்லாம் ரைட்டுன்னு அந்த 40 வயசு வரைக்குமே நமக்கு எல்லாமே செட் ஆகுறதுக்கே அவ்வளோ டைம் ஆயிடுது. அதுக்கு மேலேயாவது நம்ம வந்து எதுக்கு வந்திருக்கோம், படிக்கிறதுக்கு வந்திருக்கோம், அடுத்த நிலைக்கு போகணுன்றதுக்கு வந்திருக்கோன்றது புரியணும். இப்ப கோயிலுக்கு போறதே வந்து ஆனா எதுக்கு உருவாக்குனாங்கன்னா அந்த இறைவனை உணர்றதுக்கு தான். ஆனா நம்ம அந்த அந்த இதுலயே இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸு, சாப்பாடு, அந்த இதுலயே இருக்கும். அதை தாண்டி கோயில்ல இருக்கிறது நம்ம யாரு, நமக்குள்ள இருக்கிற இறைவன் தான். அந்த ஆலயமா இருக்கிறது வந்து நம்ம உடம்பு தான். அந்த கோயிலுக்குள்ள போகும்போதே நம்ம உடம்புக்குள்ள போகிறதா தான் பார்க்கணும். அங்க அங்க போய் நீங்க ஒவ்வொரு இறைவனை பார்க்கறதும் நமக்குள்ள இருக்கிற இறைவன் தான். பிள்ளையாரு, முருகரு எல்லாருமே நமக்குள்ள இருக்கிற இறைவன் தான். ஒரு ஒரு சிவாலயம் போறீங்க, ஒரு லிங்கத்தை பாக்குறீங்க அப்படின்னாலே நான் அந்த கோயிலுக்குள்ள போறேன். பிள்ளையார பாக்குறீங்க, அவருக்கு நன்றி சொல்லிட்டு அவர் துணையா இருக்கிறதுனாலதான் நம்மளால உள்ள போய் நம்மளால இறைவனையே பார்க்க முடியுது. அவர் ஒரு தடையை, நமக்கு இருக்கிற தடையை நீக்கலைன்னா அது நடக்கவே நடக்காது இல்லையா? அதனால விநாயகருக்கு அவரோட துணையா நமக்கு நின்னு நமக்கு நம்மளோட வினைகள் எல்லாம் தீர்த்து நமக்கு துணையா இருக்கிற விநாயகருக்கு நன்றி சொல்லிட்டு, யார்கிட்டயும் நம்ம பிச்சை எல்லாம் கேட்கவே தேவையில்லை. இதை கொடுப்பா நீ அந்த இதெல்லாம் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா அவங்க கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால நன்றி சொன்னாலே போதும். நம்ம வந்து இது வேணும் அது வேணும்னு கேட்கறதுக்கே இங்க வேலை இல்லை. நமக்குள்ளதான் எல்லாமே இருக்கு. அதுவும் அவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க, நல்லது செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அதுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு தெய்வத்துக்கும் நமக்குள்ள நடக்கிற விஷயம்தான். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே போனாலே போதும். உளுந்து கும்பிட்டு அவர்களுக்கு செய்ய வேண்டியது அந்த என்ன செய்யணும், இறைவனை கும்பிடுறதுக்கு அந்த தோப்பு கரணம் போடுறது, இதெல்லாம் நம்ம பிரெயினை வந்து அமைதியாக்குற விஷயங்கள். அதெல்லாமும் நம்ம செஞ்சுட்டு நன்றியோட எனக்கு துணையா இருங்க, துணையா இருக்கிறதுக்கு நன்றி, துணையா இருங்கன்னு கேட்க தேவையில்லை, அவங்க துணையா தான் இருக்கிறாங்க. அந்த இருக்கிறத நம்ம உணரணும். அதனால அந்த இதுக்கு நன்றி சொல்லிட்டு அதுக்கு அடுத்து அந்த அதுக்கு அடுத்து நீங்க ஒரு நந்தி தேவர், ஒரு சிவன் நந்தி தான் இருக்கிறாருன்னா, முருகர் இருக்காருன்னா முருகரை கும்பிடுங்க. எந்தெந்த இறைவன் இருக்கிறாரோ அது எல்லாமே நமக்குள்ள இருக்கிற இறைவன் தான்.
அந்த நந்தி தேவர்கிட்டையும் அவரோட அருளையும் வாங்குங்க. அவரோட அருள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான அருள் இந்த இறைவனை உணர்றதுக்கு. அவரோட அருளையும் வாங்கி அந்த கருவறையை பாருங்க. அதுதான் உங்களுக்குள்ள உங்க இதயத்துல இருக்கிற கருவறை. அந்த கருவறைக்குள்ள நம்மளால உள்ள போக முடியல இல்லையா? இங்க நம்ம கோயில்ல அதையே தான் வெளியில வச்சிருக்கிறாங்க. அதே தான் நீங்க உள்ள போறீங்க. கோயிலுக்குள்ள போறதும் உங்க உடம்புக்குள்ள உங்க உணர்வோட நீங்க உள்ள போறதும் ஒண்ணுதான். அப்படியே அந்த கருவறைக்கு போறீங்க, அவங்க தீபாரதனை காமிக்கிறாங்க, பாரு இறைவனை அப்படின்னு. அந்த இருட்டுல அமைதியா இருக்கிற இது நமக்கு தெரியாம இருக்கு. அந்த தீபாரதனை காமிக்கும் போது அப்படியே உங்களுக்குள்ள உணரு, உங்களுக்குள்ள இருக்கிற இறைவனை தீபாரதனை காமிச்சு காமிக்கிறாங்க. இதோ இதுதான் இறைவன், இப்படிதான் இருக்கிறாரு, சக்தி வாய்ந்ததா இருக்கிறாரு, கருணை உள்ளமா இருக்கிறாரு, இதுதான் இறைவன் அப்படிங்கிறத உணருங்க. அதை சுத்தி சுத்தி வாங்க. அந்த கோயிலை சுத்தி சுத்தி வர்றது நமக்குள்ளே நம்ம உணர்ந்து உணர்ந்து இருக்கிற விஷயம்தான். நமக்குள்ளே வேற எங்கேயுமே இல்லை. அந்த கோயில் நமக்காக கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு பெரிய விஷயமா எனக்கு படுற விஷயம். ஆனா அது இறைவனை உணர்றதுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நிறைய பேர் எடுத்துக்கிறது இல்ல. அந்த அறியாமை போய் நம்ம வந்து என்ன தேவையோ அதுதான், சித்தியும் கிடைக்கும் முக்தியும் கிடைக்கும். அந்த சித்தியிலே இல்லாம போதும் அப்படின்றத நிறைவுக்கு வந்து முக்திக்கான வழியை பார்க்கணும். அந்த அமரரும் தேவரும் அவங்க போன வழியில போனோம்னா நாமளும் சிவன்ன்றதை உணர முடியும். அந்த அதுக்கு என்ன, நம்மள்ட்ட இருக்க பகையை நீக்கணும், அறியாமையை நீக்கணும், அன்பை வளர்க்கணும், கருணையை வளர்க்கணும், அதோட அந்த இறைவனை உணரணும். அதுக்கு நம்ம உள்ள திரும்பணும். இந்த உலகத்திலே இல்லாம உள்ள திரும்பணும். வந்தது நம்ம இங்க படிச்சு அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு தான் அப்படிங்கிறதுதான். இந்த இதுலயே இந்த சாகிற வரைக்கும் நான் நல்லா இருக்கிறேன்றதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணிட்டு போகலாம். அதுக்கு நான் கோயிலுக்கு போகணும்னே இல்லை, நான் எதை வேணாலும் பண்ணிட்டு போகலாம். இதுக்கான நிறைவை கண்டுபிடிச்சிட்டு அந்த உண்மையா எதுக்கு அந்த கோயில்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, மந்திரங்கள்லாம் எதுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு அந்த மந்திரங்களை நம்ம உபயோகிக்கிறதாக இருக்கட்டும், கோயில்களை இறைவனை பார்க்கறதாகட்டும், இறைவனை பார்க்கும்போதே அது நாம் எனக்குள்ள இருக்கிற இறைவன் தான் அங்க சிலையா அங்க கொண்டு வந்து அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எனக்குள்ள இருக்கிற சிவனுக்கு தான் அபிஷேகம் நடக்குது. அங்க அபிஷேகம் நடக்கும்போது உங்களுக்குள்ள இருக்க இறைவனுக்கு அபிஷேகம் நடக்கிறதா உணருங்க. நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா திரும்ப இங்க உள்ள பாப்பீங்க. தீபாரதனை காமிக்கும் போது உங்களுக்குள்ள இருக்கிற இறைவனுக்கு தான் தீபாரதனை காமிக்கிறாங்க. நீங்க பார்க்க பார்க்க நீங்க எவ்வளவு கவனம் கொடுக்க, எவ்வளவு கவனம் உங்களோட இறைவன் உள்ளுக்குள்ள இருக்கிற இறைவனுக்கு கொடுக்குறோமோ அவ்வளவு தூரத்துக்கு அந்த இறைவனுக்கு சக்தி வரும். இப்ப எப்படி கோயிலுக்கு வந்து ஒரு சக்தி உள்ள கோயில், ஒரு நல்ல ஆற்றல் உள்ள கோயில்னா நீங்க என்ன சொல்றீங்க, அதுக்கு பூஜை நடக்கணும், 6 கால பூஜை நடக்கணும், நல்ல மந்திரங்கள் ஓதிட்டு இருப்பாங்க அந்த கோயில்ல. அப்படி இருக்க கோயில் இருக்க வைப்ரேஷன் எப்படி இருக்கும்?
ஒரு கோயில்ல காலையில வராங்க, ஒரு தீபாராதனை காமிச்சிட்டு பூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த கோயில்ல இருக்க வைப்ரேஷன் எப்படி இருக்கும்? டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? அது போலதான் நமக்குள்ள இருக்கிற இறைவனை அவ்வளோ தூரம் நினைங்க, 6 காலம் நினைங்க, 6 காலம் மெடிடேஷன் பண்ணுங்க, 6 காலம் உங்களோட இறைவனுக்காக பூஜை பண்ணுங்க, 6 காலம் மந்திரங்கள் சொல்லுங்க. உங்களோட அங்க நடக்கிறது, அந்த கோயில்ல நடக்கிறது வந்து அங்க இருக்க இறைவனுக்கு சக்தி பெற்று அந்த ஆற்றலோட அந்த ஆலயம் தெய்வீகமா இருக்கு இல்லையா? நம்ம தான் இங்க ஆலயமாக தெய்வீகமாக இருக்கணும்னா நமக்குள்ள இருக்கிற இறைவனுக்கு ஆராதனை நடக்கணும். 6 காலமும் நம்ம அவரை நினைக்கணும், 6 காலமும் நமக்கு அவர் பூஜை செய்யணும், மந்திரங்கள் சொல்லணும். இந்த ஆலயமாக இருக்கிற நம்ம உடம்ப தெய்வீகமா அப்படியே அதை கோயிலாக மாத்தணும். அங்க நடக்கிறதா இங்க நடக்க செய்யணும். நம்ம அந்த உலகியலுக்காகவே நம்ம அத கோயிலை வந்து நம்ம பயன்படுத்தினதை நம்ம அடுத்த நிலைக்கு இறந்தும் நம்ம நல்ல நிலையில தான் இருக்க போறோம். இது பயங்கரமான ஒரு விஷயமா இருக்கு இந்த ஆன்மீகம் வந்து. அதான் நேத்து சொன்ன மாதிரி நீங்க இங்க என்ன கத்துக்கிட்டாலும் சாகிற வரைக்கும் தான். ஆனா ஆன்மீகம் கத்துக்கிட்டு உங்களுக்குள்ள இருக்கிற இறைவனை உணர்ந்துட்டா இங்க இருக்கிறப்பயும் நீங்க நல்லா இருக்கலாம், இறந்த பிறகும் நீங்க நல்லா இருக்கலாம். நிலையான இன்பத்தை, பேரின்பத்தை, அமைதியை, கருணையை அடைய முடியும். அதை தான் திரும்ப திரும்ப நமக்கு சொல்றாரு. ஏன் அப்படின்னா நம்ம திரும்ப உணரணும். இன்னைக்கு கேட்டுட்டு நீங்க மறந்துட்டு போயிடக்கூடாது. இன்னைக்கு கேட்டேன், இன்னைக்கு எனக்கு புரியுது, இன்னைக்கு நான் எனக்குள்ள இருக்கிற இறைவனை நான் உணரணும்னு நான் நினைக்கிறேன், நாளைக்கு நான் திரும்ப உலகிலே மாட்டிக்கிறேன் அப்படி இல்லை. நீங்க நாளைக்கும் அதை நினைங்க, டெய்லி நினைங்க. உங்களுக்குள்ள இருக்கிற உங்க உடம்ப கோயிலாக்கி அதை மந்திரங்களும் ஜபங்களும் நிறைந்த கோயிலாக ஆக்குங்க. சக்தி வாய்ந்த இறைவனை வந்து விழிக்க செய்யுங்க, அங்க ஆராதனை பண்ணுங்க அப்படிங்கிறது தான். அதுக்காக தான் நிறைய பேர் செஞ்சு வச்சிருக்காங்க. அதை நம்ம உணர்ந்து பயன்படுத்தி இறைவனை உணரணும் அப்படிங்கிறத நான் இதுல புரிஞ்சுக்கிறேன். அதை நான் பகிர்ந்துக்கிட்டேன். அனைவருக்கும் நன்றி. வேற யாரும் இருக்காங்களா? எனக்கு தெரியல.
வேற யாரும் காமிக்கலைங்கம்மா.
யாரும் எதுவும் சொல்றீங்களா? உங்களோட கேள்வி, கருத்து எதுனாலும் சொல்லலாம். இன்னும் இதுல ஏதாவது சொல்லலாம்னா, கோயில் வந்து நான் வந்து சின்ன வயசுல வந்து நான் வந்து சிதம்பரத்துல, நான் பிறந்தது வந்து விழுப்புரம். சிதம்பரம் தான் எங்களோட, நான் 6வது படிக்கும்போது சிதம்பரம் வந்துட்டோம். அங்க வந்து என்னோட டீனேஜ்ல எனக்கு பக்தினா என்னன்னு தெரியாது. பக்தின்னா இப்ப சாமியை பாக்குறோம், ஒரு உருவத்தை பாக்குறோம், எப்படி பக்தி வரும்? திடீர்னு போய் ஒருத்தவங்களை போய் ஐஸ் வச்சு வாங்கணுமா? அது எப்படி ஐஸ் வைக்கிறது? அதுக்காக நான் வந்து நான் போட்டுடுறேன், உன்னை வந்து போட்டுடுறேன், அதனால எனக்கு நீ எனக்கு ஏதாவது தா அப்படின்னு சொன்னா அது ஐஸ் வைக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அதனால எனக்கு அந்த பக்திங்கிறதே வந்து அந்த லாஜிக்கே வந்து புரியாம இருந்தது. நான் என்ன செய்வேன், அங்க கோயிலுக்கு போறது பிடிக்கும். ஆனா வந்து சாமிகிட்ட வேண்டுறதெல்லாம் பிடிக்காது. பிடிக்காதுன்னா எனக்கு புரியாது. பக்தியும்னா என்னன்னு தெரியாது, புரியவும் புரியாது. அங்க வந்து சுத்தி வர்றப்ப வந்து ஆகாசலிங்கம்னு ஒண்ணு, ஆகாசலிங்கம் இருப்பாங்க. அதாவது அந்த நடராஜரை சுத்தி வரும்போது மேல அங்க வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து உள்ள வந்து படிக்கட்டு ஏறி போகணும். அது வந்து ரொம்ப உள்ளுக்குள்ள இருக்கும். பெரிய பெரிய படிக்கட்டா இருக்கும். கொஞ்சம் சுத்தி ஒரு குட்டி குட்டி படிக்கட்டா மேல ஏறி போகணும். அது மேல ஏறி போய் நம்ம அங்க உட்காந்தோம்னா அந்த கோபுரம் நமக்கு அந்த தங்க கவசம் அந்த போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த இது நம்ம அந்த இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே மேல இருக்கிற மாதிரி இருக்கும். அங்க ஆகாசலிங்கம் இருப்பாரு. நான் வந்து கோயிலுக்கு போறேன்னா அங்க போய் உட்காந்துருவேன். எனக்கு கண்ணை மூடி அந்த நந்தி கூட தான் உட்காந்துப்பேன் நானு. ஏன் உட்கார்ற, அது தியானமா தவமான்றது கூட எனக்கு தெரியாது. அந்த டீனேஜ்ல நான் சொல்றது ஒரு 20 வருஷத்துக்குலாம் முன்னாடி. பக்தினா என்னன்னு தெரியாது. ஆனா இதுல ஏதோ நம்ம வந்து அமைதியா உட்காரதான் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அண்ணாமலையார் இருப்பார். நம்ம சுத்தி வரும்போது அண்ணாமலையார் லிங்கம் இருக்கும். அங்க போய் உட்காந்துப்பேன். போய் உட்காந்து உட்காந்து கண்ணை மூடி உட்காந்துப்பேனே தவிர அந்த பக்தின்றதே புரியல. இப்பெல்லாம் தான் பக்தின்றது அந்த செல்ஃப் லவ்ங்கிறது இப்ப புரியுது. என்ன அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற இறைவனை தான் நம்ம அங்க பாக்குறோம். இப்பெல்லாம் கண்ணீரே வந்துருது. அப்ப அந்த பக்தினாலே என்னன்னு தெரியாது. இப்ப பார்த்த உடனே கண்ணீர் வந்துருது. என்ன கண்ணீர் வருதுன்னா, நீ எனக்குள்ள இருக்கிறதா நீயா அப்படிங்கிற மாதிரி, நீ தான் இத்தனையும் பண்றதா, உன்னோட அருள் தான் இங்க எல்லாமே நடக்கிறதா, அது நீ எனக்குள்ளதான் இருக்கிறியா, அது எப்படி நீ இவ்வளோ பெரிய விஷயம் எனக்குள்ள இருக்க முடியும் அப்படின்னு ஒரு மாதிரி அவங்களோட அருளை நினைச்சு அந்த பெருமிதத்துல அந்த நன்றி உணர்வுல ஒரு கண்ணீர் வந்துருதே தவிர இப்பயும் பக்தினா என்னன்னு எனக்கு தெரியல. அந்த அன்பு தான், அவங்களோட அன்பை நினைச்சு கண்ணீர் வருது. இவ்ளோ அன்பானவங்களா, இவ்ளோ கருணையானவங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது எனக்கு அந்த இது இருக்கு. நிறைய பேர் அந்த பக்தி இன்னமுமே வந்து ஏன் வந்து அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்கணும், எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கு. அந்த கோயில வந்து நம்ம வந்து அமைதியா இருந்து நமக்குள்ள இருக்கிற இறைவனை உணர்றதுக்கு அப்படிங்கிறதும் புரிய வருது. நம்ம ஏதோ எதுக்கு போய் உட்கார்ந்துருந்தோன்றது எனக்கு அப்பயுமே தெரியல. இப்ப ஒருவேளை இந்த இறைவனை உணரணுங்கிறதுக்காக தான் நம்மளை உட்கார வச்சிருக்காங்களோ அப்படிங்கிறதெல்லாம் புரியுது. அதனால நம்ம கோயில வந்து அமைதியா தியானத்துக்காகவும் நம்ம வந்து இது வரைக்கும் போறோம், பூஜை பண்றோம், சும்மா வரோம் அப்படின்னு இல்லாம உட்கார்ந்து தியானம் பண்றதுக்காக அடுத்த நிலைக்கு நம்ம போகிறதுக்காக அதையும் நான் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். வாங்க விந்தியாம்மா, வணக்கம் அம்மா, அனைவருக்கும் நன்றி.
ஓம் சிவசக்தி போற்றி. ஓம் திருமூலரே போற்றி. 1547வது திருமந்திரம். பேதைமை அகல வேண்டும் பிரானை காண. உருமாறு அறிவதும் உள்நின்ற சோதி பெருமாறு அறியில் பிணக்கொன்றும் இல்லை அருமாறு அதுவான அங்கி உள் ஆங்கே இருமாறு அறிகிலார் ஏழைகள் தாமே. அருமையான திருமந்திரம். உருமாறு அடைய வேண்டிய வழியாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய நெறி உயிருக்கு உயிராக உள்ளத்துள்ளே சோதி வடிவாக இருக்கின்ற பரம்பொருள் அருளை பெற நினைப்பதுதான். பரம்பொருள் அருளை பெற்றுவிட்டால் பிறகு வேறு எவருடனும் பிற நெறியாளருடனும் முரண்பட வேண்டி இருக்காது. அருமாறு அதுவான அங்கி உள் ஆங்கே இருமாறு அறிகிறார். பிறவி துயர் நீங்க வழியாக செந்தி சுடராக திகழும் பரம்பொருளை எண்ணி பிறவி துயர் போக அவனோடு ஒன்றி கலந்து இருக்கும் விதம் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். பாவம், இவர்கள் ஏழைகள், இரங்கத்தக்கவர்கள்தான். உருமாறு அடையும் விதமாக, பெறுமாறு பெற நினைப்பது, பிணக்கு வேறுபாடு சண்டை, அருமாறு அறுந்து போக, அங்கி நெருப்பு, இருமாறு ஒன்றியிருக்கின்ற விதம். சிவன் கழக வெளியீட்டில் சிவன் திருவடியை பொருந்துதற்கு வாயிலாகிய நன்னெறியினை அறிவதும் உயிருக்கு உயிராகிய தழல் வண்ணனாகிய சிவபெருமானை அறிவதும் ஆகிய அறிவினை அறிவதும் அச்சிவனை பெறுமாறு அறிவதும் ஏற்பட்டால் எந்நெறியினரோடும் பிணக்கு ஒன்றும் ஏற்பட மாட்டாது. பிறப்பு அறும்படி பேரொளி பிழம்பாம் சிவபெருமான் திருவடியிற் பிரிவிலா அடிமையாய் உறைதல் வேண்டும். இவ்வுண்மைகளை அறிவிற் குறைந்தார் அறிய மாட்டார்.
உறும் ஆறு அடையத்தக்க மார்க்கம். பிணக்கு விரோதம் அறுமாறு பிறவி அறும் வழி. அங்கியுள் அங்கி உருவனான சிவபிரானிடத்தில் இருமாறு லயிக்கின்ற விதம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்க, நன்றிங்க அருமைம்மா. வாங்க ஜோதி அம்மா, வணக்கம் அம்மா.
இந்தியாமா 1546 படிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். இன்னைக்கு மந்திரம் அதான்.
அனைவருக்கும் நன்றி. 1546வது திருமந்திரம். செந்நெறியாவது சிவன் நெறியே. திருமந்திரம். அந்நெறி நாடி அமரரும் முனிவரும் செந்நெறி கண்டார் சிவன் எனப் பெற்றார் பின் முன்னெறி நாடி முதல்வன் அருளிலார் செல்நெறி செல்லார் திகைக்கின்றவாறே. அந்நெறி அந்த சிவநெறியை நாடி விரும்பி வானுலக தேவர்களும் தவ முனிவர்களும் சிவநெறியாகிய அன்பு நெறியை விரும்பி தாங்கள் செல்லத்தக்க வழியும் அதுவே என்று அவ்வழியிலேயே சென்று சிவப்பேறு பெற்றனர். அப்படியிருந்தும் பின்னர் தம்முன் உள்ள வேறு சில வழிகளை தேடினர். முதல்வனான பரம்பொருளின் அருள் இன்மையால் அவர்கள் செல்ல வேண்டிய வழியில் செல்லாமல் திகைத்து நின்று தவிக்கின்றார்கள். செந்நெறி சிறந்த வழி, முன்னெறி முன்னுள்ள வழி, முதல்வன் பரம்பொருள் அருளிலார் அருள் பெறாதவர், செல்நெறி செல்ல வேண்டிய வழி. கழக வெளியீட்டில் மேலோதிய நன்னெறியாகிய சிவநெறியை திருவருளால் உணர்ந்து அதனையே முதன்மை எனக் கொண்ட அமரரும் முனிவர்களும் திருவடியை தலை கூடும் செல்லும் நெறியினை கை கொண்டனர். அவர்கள் சிவமாம் பெருவாழ்வை எய்தினர். மக்களால் மாறுகொண்டு காலத்தால் பின்னும் முன்னுமாக அமைக்கப்பட்ட நெறிகளை நாடி செல்வோர் முதல்வன் திருவருள் பெறாதவராவர். ஆகவே நன்னெறியாகிய செல்லும் நெறியிற் செல்லாதவர் ஆவர். அவர்கள் மயங்கும் மயக்கத்திற்கு ஓர் அளவில்லை.
செந்நெறி செல்லத்தக்க நெறி. பின்முன் நெறி நந்தி வகுத்த சன்மார்க்கத்துக்கு முந்தியும் பிந்தியும் மானிடரால் வகுக்கப்பட்ட நெறிகள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்கம்மா, நன்றி.
நன்றி, நன்றிங்கம்மா. வாங்கம்மா. ஜோகி வர்மன் அவர்களை அன்போடு தளத்துக்கு அழைக்கின்றோம். தங்களுடைய இந்த உள்ள போயிட்டாங்களா? வாங்க சத்யநாராயண ஐயா. அப்ப எல்லாம் லிசனிங் மோட்ல இருக்கிறீங்க ஃபுல்லா. ஓகே, தளத்தை நிறைவு செஞ்சிருங்கம்மா, வேற யாரும் இல்லாம.
நன்றி, நன்றி. அனைவருக்கும் நன்றி. இன்று எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு சந்திப்போம். தளம் நிறைவு பெறுகிறது. திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். அனைவருக்கும் நன்றி. ஓம் நம சிவாய.